பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பெற இதயம் உண்மை வாழ்வில் வாழ்வில்்சடுவோம் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா பதினெட்டு கொண்டவர்கள் அள்ளும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் பொழுது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா அதிகம் ஜபிப்பவர்களே அதிக வேளையில் மனம் தளர்ந்து விசுவாசத்தில் விரக்தி அடைந்து விடுகின்றனர் ஜபம் கேட்கப்படவில்லையே ஜெபித்தென்ன பயன் என்று விசுவாச தளர்ச்சியில் இறைவனை விட்டு விலகி செல்கின்றனர் மனம் தளராது இறுதி வரை உறுதியுடன் இறைவனை முழுமையாய் நம்பும் எவருக்கும் ஆண்டவர் அருகில் இருக்கிறார் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தாலே என் ஜபம் கேட்கப்படும் என்ற விசுவாசமும் இனி அவர் பார்த்துக்கொள்வார் என்ற இறை பராமரிப்பில் கையளிக்கும் மனநிலையும் பிறக்கும் நான் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவள் என்று ஒவ்வொரு முறையும் நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும் அந்த உயர்ந்த அழைப்பிற்காய் உள்ளத்தில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் செயலில் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் கடவுளுக்கு நம்மீது இருக்கும் நம்பிக்கையை விட நமக்கு நம்மீது இருக்கும் நம்பிக்கை குறைவே நாம் கடவுளுடையவர்கள் என்பதை உணர்ந்தால் நம்பினால் மனம் தளராமல் இறை பராமரிப்பில் நம்மை விட்டுவிடுவோம் நம் கடவுள் நமக்கு உதவாமல் இருப்பாரா நமக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா நாமஜபம் இயேசுவே நான் உமக்க உரியவள் இயேசுவே நான் உமக்கு உரியவன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை ுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே து போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையில் பெண்களு பெற்ற உண்முழைய திருவயிற்றின் கணியமான பெற்றவர் ും തെരുവിൽ കളിയുമാണ് സുവം ആരുണപ്പെട്ടവ உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திருவயிட்டு கடியுமான அருளப்பெற்றவர்